உற்சாகமாய் ஹalleluya மறுபடியும் அந்த பாடலை பாடி கர்த்தரை துதிக்க போறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்னெல்லாம் சொன்னாரோ எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு கூட ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்க பாடுற சத்தமே கேட்க மாட்டேங்குது. ஆமென் அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. எனக்கே கேட்கல, ஆண்டவருக்கு எங்க கேட்கறது? ஆமென் ஸ்தோத்திரம். நல்லா ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். நல்லா வாயை திறந்து பாடினீங்கன்னா கொட்டாய் வர்றது தூக்க கலக்கம்லாம் போயிடும். ஸ்தோத்திரம். கொட்டாய் வருதுன்னா நீங்க நல்லா பாடலன்னு அர்த்தம். ஆமென். நான் இங்க இருந்தே பார்த்து சொல்லிடுவேன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நல்லா கையை தட்டி சந்தோஷமா பாடி ஸ்தோத்திரம் ஆண்டவரை துதிக்க போகிறோம். இந்த ஆராதனை முழுவதுமாக துதி தான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற சிந்தையோடு கூட கரங்களை தட்டி ஆமென் ஹல்லேலூயா. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீர். சொல்லுங்க, கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீர். மறுபடியும் வார்த்தையினால் கரங்களினால் இன்று நிறைவேற்றி நீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். அப்படியே கொஞ்சம் எழும்பி கொஞ்சம் எழும்பி பாடுவோம். ஆமென். உட்கார்ந்து நம்ம தூக்கம் வர மாதிரி இருக்கும், அதனாலதான். ஹல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். இப்ப பிரச்சனை இல்லை, தூங்கி ஊழ்ந்தா கூட எங்கன்னா விழுவீங்க. ஆமென் ஸ்தோத்திரம். உட்காந்து எந்த செவத்துல முட்டிக்கிற மாதிரி இருக்குது. அதனால சொல்லுங்க, அல்லேலூயா. வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். கண்ணெல்லாம் மூட வேணாம், பார்த்தே பாடுங்க. ஆமீன். வார்த்தையினால் கரங்களினால் நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் ஒன்று குறையாமல். காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. நிரப்பினாரா? மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. வார்த்தையினால் கரங்களினால், ஓஹோ வார்த்தையினால் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம், ஒன்று குறையாமல் காத்திடும். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். வார்த்தையினால் கரங்களினால் இன்று, ஓஹோ வார்த்தையினால் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம். அப்படி கண்ண மூடி ஜெபத்தோடு குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வார்த்தையினால் செய்வதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் ஒன்று குறையாமல் காத்திடும். நன்றி நன்றி சொல்வோம் உயிர். அப்படியே கண்ணை மூடி நல்ல கரங்களை தட்டி நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல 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 கையை தட்டி ரீபா லாபா ஷக்கா தாரா லாபா பூரா லாபா ஷது ரீபா லாபா ரபா ரபா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஜீசஸ், நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. காற்றும் இல்லாம மழையும் இல்லாம ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் வாய்க்காலை நிரப்பின ஆண்டவர் நீர் அல்லவா? இந்த ஆண்டு முழுவதும் குறைவில்லாமல் எங்கள் நடத்தின ஆண்டவர் நீர் அல்லவா? உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் மனதார துதித்து மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. கிருபையாக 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 இன்னும் கர்த்தர் இறங்குவீராக, இன்னும் கர்த்தர் இறங்குவீராக, இன்னும் கர்த்தர் இறங்குவீராக ராஜா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நாமம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. இப்படி நாம தொடர்ந்து மகிமைப்படட்டும் அப்பா. ஸ்தோத்திரம். இன்னும் அதிகமாய் துதிக்க இப்படி நாமத்தை உயர்த்தி காண்பிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஸ்தோத்திரம். மீதி நேரம் முழுவதும் இப்படி கரத்துல கொடுக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்கார்வோம். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. விசேஷமான இந்த அருமையான ஸ்தோத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டின் ஸ்தோத்திரம் கடைசி ஆராதனை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. புதிய ஆண்டுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறோம். என்ன சொன்ன நானு ஸ்தோத்திரம், கிறிஸ்மஸுக்கு வந்ததாட ஸ்தோத்திரம் முப்பத்தோராம் தேதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு ஆசீர்வாதமாய் மாறணும்னு நினைச்சா அது ஸ்தோத்திரம் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஆமென். ஸ்தோத்திரம். கவனிங்க கவனிங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி பாஸ்டுக்கு வேலை வெட்டி இல்லை, அதனால இங்க வந்து ஸ்தோத்திரம் சுத்திகரித்து கொள்ள வேண்டும். பாஸ்ட் பாஸ்ட் கிளீனா இல்லை, அதனால பாஸ்ட் வந்து சுத்திகரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய சபையில இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது சுத்திகரிப்பு ஆராதனைலாம் நடந்துச்சு. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா நீங்களாம் சுத்தமாக இருக்கிறீங்க, அதனால தான் வரல. சுத்திகரிக்கின்ற அவசியம் இல்லாதவங்கெல்லாம் வரல. ஸ்தோத்திரம். அவசியமா இருந்தவங்கெல்லாம் வந்தாங்க. கர்த்தர் நல்லவர். ஏற்கனவே சொன்ன நானு, புதிய ஆண்டின் ஆசீர்வாதம் புதிதாக நம்மேல் வரப்போகிறது. அப்படிதானே? பழைய துருத்திகளில் அதை வாங்கினாவும் கழுவாத பாத்திரத்துல பால் வாங்கின மாதிரி. கழுவாத பாத்திரத்துல பால் வாங்கினா என்ன ஆகும்? சும்மா பேசுங்க, கண்ணை முடிக்காதீங்க, ஜெபம் பண்ணல இப்போ. ஆமே, நல்லா கண்ணை திறந்து பாருங்க. ஸ்தோத்திரம். நல்லா திறந்த கண்ணு. ஸ்தோத்திரம். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. கழுவாத பாத்திரத்துல பாலை வாங்குவோமா? அப்ப புதிய வருஷம் ஆசீர்வாதத்தை கழுவாத பாத்திரத்தோட வந்து உட்காந்துங்கிறீங்களே, எப்படி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்? நமக்கே மனசு வராது கழுவாத பாத்திரத்துல பால் வாங்குறதுக்கு. ஆமே. அப்ப கழுவாத வந்திருக்கிற உங்களை ஆசீர்வதிப்பதுக்கு ஆண்டவருக்கு பிடிக்குமா? ஆண்டவர் விரும்புவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லையே சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். புரிஞ்சுங்க எதுக்கு இதெல்லாம் செய்யறாங்க. ஸ்தோத்திரம். நம்ம வந்து பாரம்பரியமா ஆராதிக்கல, ஆவிக்குரிய ரீதியில ஆராதிக்கிறோம்னு சொன்னோம். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படி இருந்தும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க? ஸ்தோத்திரம். இன்னும் சத்தியத்தை புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா. இந்த முப்பத்தோராம் தேதி வரைக்கும் நம்ம வந்திருக்கிறோம். இங்க சாலமோன் சொல்லும்போது சொன்னதை தான் பார்த்தோம். என்னங்க, அங்க அப்பாவுக்கு என்ன சொன்னாரோ அதை இந்த நாட்கள்ல என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நாளிலே நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொல்லி. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. நாம் இந்த முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தேவனை பற்றிய கரிசனை இல்லைனாலும், தேவனை தேட வேண்டும் என்ற எண்ணம் இல்லைனாலும், தேவனை பற்றிய சிந்தனை நினைவு இல்லைனாலும், ஆமென். தாவீது அழகா சொல்றாரு, ஸ்தோத்திரம், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேலேயே நினைவா இருக்கிறார். ஆமென். என்னையே நினைச்சுங்கிறாராம். ஸ்தோத்திரம், என்னையே நினைச்சுக்கிறார் ஆண்டவர். என்னையனா என்னையும் உங்களையும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அவன் நாம எத்தனை பேர் இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அவரை நினைத்து கொண்டிருந்தோம்? ஒரு நாள் கூட நான் அவரை நினைக்காத நாளே இல்லைங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அவரை நினைத்தேன், அவரோடு உறவாடினேன், அவரோடு பேசினேன், அவரோடு பழகினேன், அவரோடு நடந்தேன், அவரோடு உறவாடினேன் என்று சொல்வதற்கு இங்க ஆட்கள் உண்டா? கையை தூக்குனா எல்லாம் தூக்கிடுவீங்க, என்னன்னே தெரியாம. ஆமென். ஏதோ கையை தூக்கி அலையில சொல்லுனா எல்லாரும் கையை தூக்கி ஸ்தோத்திரம் அல்லேலூயா சொல்லிடுறது. ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப இந்த முப்பத்தோராம் தேதி வரைக்கும் நாம் அவரிடத்துல எதையும் செலுத்தவில்லை, ஆனால் அவர் நம்மை மறவாதபடி நடத்தி இருக்கிறார். ஆமென். அதனாலதான் நேத்து கூட பாடினோம், மறவாமல் நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன். இன்னைக்கு ஃபுல்லா யாரு மறவாமல் என்னை ஆண்டவர் நடத்தினார். ஸ்தோத்திரம். காலையில இருந்து நான் ஒரே நன்றியா தாங்க சொல்லிக்கிறேன். யாருன்னா இருக்க முடியுமா? ஸ்தோத்திரம். என்னைக்காவது முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளை விட்டுருங்க, இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா அஞ்சாவது நாள்லயாவது ஸ்தோத்திரம் என்னை மறவாமல் நடத்தினாரே, மனதார நான் நன்றி சொல்றேன்ப்பா, மனசார இன்னைக்கு காலில இருந்து ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு நன்றி நன்றின்னு சொல்லி நேர்ந்தேன்னு சொல்றவங்க ஒருத்தர் இருக்க முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நாமெல்லாம் நன்றி கெட்ட கூட்டத்தை சார்ந்தவர்கள். ஆனா ஆண்டவரோ நம்மேல் வைத்த அன்பை விலக்காமல், அவர் நம்மேல் வைத்த கிருபையை விலக்காமல், இரக்கத்தை விலக்காமல். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா, உற்சாகம் அல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்க சேட்டை பண்ணும் போதெல்லாம் அழிக்கணும்னு வருவார். ஸ்தோத்திரம். இதை பண்ற சேஷ்டையை பார்த்து அழிக்கணும்னு வருவார் ஆண்டவர், கோபமாயிடுவாரு. ஆனா கிட்ட வந்து வரும்போது ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து, ஆமே, ஆபிரகாமுக்கு பிராமிஸ் பண்ணிட்டேன், உன் சந்ததி என்ன பண்ண போறேன், வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ண போகிறேன்னு சொல்லிட்டேன், அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், ஸ்தோத்திரம், இந்த ஜனங்களை அழிக்க மாட்டேன்னு ஆண்டவர் போயிடுவார். ஆமென். அந்த ஆபிரகாமுக்கு பண்ணின உடன்படிக்கையை தான் ஸ்தோத்திரம் இன்றைக்கு நினைவு கூர்ந்து நம்முடைய வண்டியும் ஓடி நிற்குது. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. ஆபிரகாமு ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தின்படி தான் நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், புறஜாதியா இருக்கிற நாம. ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு சொல்லும்படியாய் நினைவுபடுத்தும்படியாய் என் உள்ளத்துல போட்ட ஒரு வசனத்தை தான் உங்களுக்கு சொல்லி தொடர்ந்து நாம் கர்த்தரை ஆராதிக்க போறோம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாம் இதுவரைக்கும் நடந்து வந்ததுக்கான காரணம் என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் எதுவுமே ஆண்டவருக்காக செய்யல.
ஆஸ் யூசுவல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நாம் இந்த கடைசி எட்ஜில் இந்த முப்பத்தோராம் தேதியில தேவனுடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஸ்தோத்திரம். உபாகமம் பதினொன்னு பன்னெண்டு சொல்லுது, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். கையை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. ஏன் நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்மை தேவனாகிய கர்த்தர் விசாரித்து நடத்துகிறாராம். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? விசாரிக்கிறது. ஸ்தோத்திரம். ஏதாவது ஒரு காரியம் நடந்தா அவங்க இடத்துல வந்து என்ன நடந்ததுமான்னு விசாரிக்கிறோம் இல்லையா? கவனிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம். என்ன நடந்ததுமான்னு சொல்லி விசாரிப்போம். விசாரித்து அதற்கான காரியங்களுக்காக பரிதவிப்பதோ அல்லது ஜெபிப்பதோ நம்மால் ஆன்ற காரியங்களை அவர்களுக்கு செய்வோம். இதுக்கு பேர் தான் விசாரணை. ஸ்தோத்திரம். விசாரிப்பது. என்ன யாருமே வந்து பார்க்கல, யாருமே என்ன விசாரிக்கல அப்படின்னு நிறைய பேர் நம்ம சபைக்கு வருகிறவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். யாருமே பார்க்கல, பக்கத்துல இருந்து கூட சபைக்கு போறாங்க, என்ன என்னன்னே கேட்கல அப்படின்லாம் சொல்றாங்க. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப விசாரிக்கிறது என்பது அவங்க இடத்துல போய் பேசி, ஆமேன், என்னம்மா எப்படி இருக்கிறீங்க, ஏதாக்குறீங்கன்னு சொல்லி கேட்கறது தான் விசாரிக்கிறது. ஆமேன். ஆண்டவர் நம்மை விசாரித்து நடத்துகிறார். ஒன்று பேதுரு அஞ்சாவது அதிகாரத்துல அழகா வசனம் சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆமேன். அவர் உங்களை விசாரிக்கிறவர். உனக்கு என்ன வேணும், ஏது வேணும், ஏன் உன் முகம் டல்லா இருக்குது, ஏன் நீ இப்படி சோர்வா இருக்கிற, ஏன் நீ இப்படி துக்கமா இருக்கிற, ஏன் நீ இப்படி கவலையா இருக்கிறன்னு சொல்லி உன்னை என்னையும் விசாரிக்கிறவர் நம்முடைய ஆண்டவரா இருக்கிறபடினாலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா நம்மால கடக்க முடிஞ்சுது. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. ஆமா, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியில இருந்து எனக்கு பிரச்சனை. இப்ப நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னாவே ஸ்தோத்திரம், ஆண்டவர் என்னை விசாரித்தபடினாலதான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து பயங்கரமான போராட்டம். ஆமென். செத்து போயிருந்தா நான் ஒரு பத்து முறை செத்து இருக்கலாம். எத்தனை முறை? ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அவ்வளவு பிரச்சனை, வாழறதுக்கான வழியே இல்லை, வாழறதுக்கான வழியே இல்லை. ஸ்தோத்திரம். அவ்வளவு பிரச்சனைக்குள்ள போனேன். ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்னை விசாரிக்கிறவரா இருக்கிறபடினாலதான். ஸ்தோத்திரம். வேதம் அழகா சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். அவர் என்னை விசாரிக்கிறவர் என்பதை நான் அறிந்தபடியினாலே எனக்கு வந்த எல்லா பிரச்சனையையும் கவலைகளையும் போராட்டங்களையும் அவர் மேல் வைக்கும்படியாய் நான் அறிந்து கொண்டு, நான் ஏன் சுமக்கணும்? என் இயேசு எல்லாவற்றையும் சுமந்து விட்டார். என்னை விசாரிக்கிற அவர் என்னுடைய எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே அவர் உங்களுடைய துக்கங்களை, பாடுகளை, எல்லா கவலைகளையும் சுமந்து விட்டார் என்று நான் அறிந்து கொண்ட போது, புரிந்து கொண்ட போது, விளங்கி கொண்ட போது, நான் ஏன் சுமக்கணும், நான் ஏன் இதை ஸ்தோத்திரம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைமையில அவர் மேல் கவலைகளை வைக்க ஆரம்பித்த போதுதான் என்னை நெருக்கி கொண்டிருந்த பிரச்சனைகள் என்னை விட்டு போக ஆரம்பிச்சது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இன்றைக்கு நாம் இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் மாறுபாடான பல காரியங்களை ஆண்டவருக்கு விரோதமாய் செய்தோம். இன்றைக்கு நாம் ஜீவனோடு கூட இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தேசமாகிய நீங்களும் நானும் கர்த்தரால் விசாரிக்கப்படுகிற தேசம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் விசாரிக்கிறவர். ஆமென் சொல்ல மாட்டீங்களே? சத்தமா சொல்ல மாட்டீங்களே? உங்களை விசாரிக்கலையா? ஸ்தோத்திரம். அவர் வருவார், இல்லைன்னா அவங்களுடைய ஊழியக்காரரை அனுப்பி, என்னம்மா பிரச்சனை, ஏம்மா சர்ச்சுக்கு வர மாட்ற, ஸ்தோத்திரம், ஏம்மா என்ன பார்க்க பிடிக்கலையாமா, ஸ்தோத்திரம், சர்ச்சுக்கு வாமான்னு சொல்லி ஊழியக்காரர் அனுப்புவார். ஆமென். அல்லது பக்கத்து வீட்டுக்காரர் அனுப்புவார். எப்படியாவது வந்து உன்னை விசாரிக்காமல் நம்முடைய ஆண்டவர் விடவே மாட்டார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இங்க வேதம் அழகாய் சொல்லுகிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுல முப்பத்தோராம் தேதி வரைக்கும் நாம் கடந்து வருவதற்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை விசாரித்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அடுத்த பகுதியை பாருங்க, அந்த வசனத்துல வருஷத்தின் முதல் நாள் துவங்கி வருஷத்தின் முடிவு மட்டும் எப்போதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நீங்க கண்ணை எங்கேயோ வச்சிருப்பீங்க, உங்க கண்ணை, ஆனா ஆண்டுடைய கண்ணு உன் மேல வச்சுக்குதான். வருஷ ஃபர்ஸ்ட் டேல இருந்து நம்பர் ஒன் ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு இன்னைக்கு வரைக்கும் அவருடைய கண்ணு உங்க மேல வச்சது வச்சதுதான். அதை அவர் மாத்தவே இல்லைங்க. கையை தட்டி ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் பார்வையில நீங்க இருந்ததுனாலதான், அவருடைய கண் உங்க மேல் வைக்கப்பட்டிருந்ததுனாலதான் நிர்மூலமாகாதபடி நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நான் சொல்லுவேன் யாரு எப்படின்னு எனக்கு தெரியாது. அவருடைய கண்ணு என் மேல வைக்கப்பட்டபடினாலதான், அவருடைய பார்வை என் மேல வைக்கப்பட்டபடினாலதான் நான் நிர்மூலமாகாதபடி இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறேன். ஆமென், ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. மனுஷர்கள் என் மேல் ஏறி போனார்கள், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்து நிக்கிறேன் நான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. ஏற்கனவே சுருக்கமா சொன்ன பாருங்க. ஆமென். செத்து இருந்தா எத்தனை முறை செத்துருக்கணும்? ஸ்தோத்திரம், பத்து முறை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு சாதாரண உலக பிரகாரமான ஏன் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருந்தா இங்க நிறைய பேர் இருந்திருக்க மாட்டீங்க. ஸ்தோத்திரம். அவ்வளோ பிரச்சனை, ஸ்தோத்திரம், சொல்ல முடியாத பிரச்சனை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என்றாலும் கர்த்தர் இன்றைக்கு தூக்கி நிறுத்தி தெய்வ சமூகத்துல ஜீவனோடு நிறுத்தி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் காரணம் என்ன? ஸ்தோத்திரம். வருஷ முதல் நாள் துவங்கி வருஷ கடைசி நாள் வரைக்கும் அவருடைய கண்கள் என் மேல் வைக்கப்பட்டிருந்தனாலதான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. நான் அவரை ஒவ்வொரு நாளும் ருசித்தேன்.
ஒவ்வொரு நாளும் ருசித்தேன். அதனால ஆண்டவரை விட்டு போறது எனக்கு மனசு வராம மாறிடுச்சு. ஆமென், ஸ்தோத்திரம். எட்டாம் மாசம் தான் நான் புரிந்து கொண்டேன், கர்த்தருடைய கண் என் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது, என்னை அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார், என் மேல கரிசனை உள்ளவராய் இருக்கிறார், என் மேல அக்கறை எடுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை கடந்த எட்டாம் மாசம் நான் புரிந்து கொண்டேன், உணர்ந்து கொண்டேன், அவரை அறிந்து கொண்டேன். அதிலிருந்து நான் எப்போ அறிந்து கொண்டேனோ புரிந்து கொண்டேனோ அன்னிலிருந்து ஒரு நாள் கூட அவரோடு இருக்கிற அந்த உறவை துண்டித்து கொள்ளாதபடிக்கு எந்த நேரமும் எந்த நேரமும் ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. சத்தமா சொல்ல மாட்டீங்களா? ஆமேன் அல்லேலூயா. எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரத்துல கிட்டத்தட்ட இருபது மணி நேரம், ஸ்தோத்திரம், தூங்குற நாலஞ்சு மணி நேரம் தவிர அவர் நினைவாகவே அவரோடு கூடவே இருக்கிற ஒரு பெரிய அனுபவம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் எனக்கு கிடைச்சது. ஆமென் அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. மரணத்துக்கு நேராய் போனேன், அதை காட்டிலும் அவரோடு இருக்கிற உறவில நான் வளர்வதற்கு இந்த காரியங்கள்லாம் எனக்கு வாய்ப்பா இருந்தது. ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்போது சொல்லுவார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் ஆண்டவரே என்று சொல்லுவார். அது எனக்கு சுத்தமா பொருந்தும், நல்லா பொருந்தும். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப கடந்த எட்டாம் மாசம் நான் இந்த ஆண்டவரை புரிந்து கொள்ள, அவருடைய அன்பை உணர்ந்து கொள்ள, அவருடைய பார்வை என் மேல் இருக்கிறது என்பதை நான் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ண, அவர் என்னை விசாரிக்கிறவர் என்பதை உறுதிப்படுத்த ஆரம்பிக்கும் போது, ஸ்தோத்திரம், நல்லா கவனிங்க, ஸ்தோத்திரம். ஒரு இது சாட்சியா தான் சொல்றேன், பெருமைக்காகவோ எதுக்கோ இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. நான் உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது முப்பத்தி ஒன்பதாவது முறை பைபிள் படிச்சிருந்தேன். ஸ்தோத்திரம், இல்ல சொல்லுங்க அல்லேலூயா. எத்தனாவது முறை? எட்டாம் மாசம். ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. சத்தமா. இப்போ பன்னெண்டாம் மாசம், ஸ்தோத்திரம், இன்னைக்கு முப்பத்தொன்னாம் தேதி ஐம்பது முறை படித்து முடிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு முறை பைபிள் படிக்கணும்னா எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு நாள் ஆகும்? பைபிள் படிக்கிறதுனா சாதாரண விஷயமா கொஞ்சம் யோசித்து பாருங்க. எட்டாம் மாசத்துல இருந்து பன்னெண்டாம் மாசத்துக்குள்ள பதினோரு முறை பைபிள் படித்திருக்கிறேன் என்று சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரத்துல தூங்குகிற நேரம் தவிர ஃபுல்லா மைண்ட்ல எனக்கு யார் தான்? ஸ்தோத்திரம். சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டிருந்த, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டிருந்த, சத்ருவினால மரணத்துல என்னை வீழ்த்துவதற்காக இருந்த என்னை கர்த்தர் விசாரிக்கிறவரா இருந்தபடினாலே, ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அவருடைய கண் என் மேல் வைக்கப்பட்டிருந்தபடியினாலதான் இன்றைக்கு தூக்கி என்னை ஜீவனோடு நிறுத்தி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அவர்தான் சொல்லுகிறார், இது கர்த்தர் விசாரிக்கிற தேசம். ஆமென். தேவ ஜனங்கள் சும்மா சாதாரணமானவர்கள் அல்ல. தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள், தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. உங்களை தொடுகிறவன் அவர் கண்மணியை தொடுறானாம். கையை தட்டி ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆமென்.
இதெல்லாம் வெறும் வசனமா பார்க்க கூடாது, அதெல்லாம் வாழ்க்கையில அனுபவிக்கணும். ஆமென். எப்படி ஆண்டவர் நமக்கு ஸ்தோத்திரம் அடைக்கலமா இருக்கிறார், பலனா இருக்கிறார். ஆமென். எப்படி நமக்கு அக்னி மதிலா இருக்கிறார் என்பதெல்லாம் ருசிச்சு பார்க்கணுங்க. அதனாலதான் சங்கீதக்காரன் முப்பத்தி நாலாவது எட்டுல முப்பத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துட்டு சொல்லுங்க. சும்மா ஏதோ ஸ்தோத்திரம் எல்லாரும் பைபிள் எடுத்து சர்ச்சைக்கு போறாங்க, நானும் வந்தேன், நோ. ஸ்தோத்திரம், கம் அண்ட் டேஸ்ட். நீங்க டேஸ்ட் பண்ணாதான் தெரியும். என்னதான் ஸ்தோத்திரம் தலப்பாக்கட்டு பிரியாணி நான் போய் சாப்பிட்டேன் நல்லா இருந்ததுன்னு உன் ஃப்ரெண்டு சொன்னாலும் நீ ஏத்துப்பியா? ஸ்தோத்திரம், தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்டாங்க சூப்பரா இருக்குது, உண்மையாவே ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது அப்படி இப்படின்னு வந்து ஒரு ஃப்ரெண்டு உன்னாண்ட சொல்றான்னா சொல்லுவேன் நீ? ஸ்தோத்திரம், நானும் சாப்பிட்டு பார்த்தா தான் சொல்லுவேன். ஆமே. நீ ஏதாவது சொல்லுவ. ஆமே. உனக்கு நாடுறதும் தெரியாது, மணகத்தான் தெரியாது. ஆமே. அதனால நான் டேஸ்ட் பண்ணாதான் ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அது போலதான் இப்ப நான் நான் டேஸ்ட் பண்ணி சொல்றேன், நீங்களும் டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஆமென். நான் டேஸ்ட் பண்ணங்க, நான் ருசிச்சு பார்த்தேங்க, அவர் நல்லவருங்க. ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அவரை நான் பற்றி பிடித்து கொண்டு இது முப்பத்தி மூணாவது வருஷங்க, ஒரு நாள் கூட என்ன அவர் கைவிடவே இல்லைங்க. கையை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு நாள் நான் கைவிடப்பட்டதையும் என்னுடைய பிள்ளைகளோ என்னுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததாகவும் எனக்கு நினைவு தெரிஞ்சு இல்லை. சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை கொடுத்து தான் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. ஆசீர்வாதமா வாழறதுக்கு ஏன் நமக்கு பிடிக்கலன்னு தெரியல. நல்லா ஏரியா, ஆசீர்வாதமா ஏரியா, வியாதி இல்லாம ஹாஸ்பிட்டலுக்கு போகாம நல்லா ஏரியானா பிடிக்க மாட்டேங்குது. ஆமென். நானே துட்டு கொடுத்து சோனியா வச்சுக்கிறான்றான், நான் என்ன பண்றது? நல்லா இருக்குதானே நம்ம சொல்றோம். நல்லா இருயா, ஸ்தோத்திரம், நல்லா உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், நல்ல வருமானத்தை கொடுத்திருக்கிறார், நல்லா சாப்பிட்டு நல்லா இரு, சந்தோஷமா இரு. ஆமென். ஸ்தோத்திரம். நீ காணிக்கை வைக்கலன்னா கூட பரவாயில்ல, நல்லா வாங்கி சாப்பிட்டு இரு. ஆமென். ஸ்தோத்திரம். ஆனா வேற எங்கன்னா தவறான இடத்துல போய் கொடுக்க கூடாது. ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அப்போ நாம் இந்த முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தேவனுடைய சமூகத்துல ஜீவனோடு நிற்கிறோம் என்று சொன்னால் ரெண்டு காரியம்தான். ஒண்ணு, கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர். ஆமென். அல்லே சொல்லுங்க அல்லேலூயா. எப்படியாகிலும் விசாரிச்சுப்பார், உங்களை விசாரிச்சுடுவார். ஸ்தோத்திரம். எப்படியாவது விசாரிச்சுடுவார். நீங்க போன்ல பார்த்திருப்பீங்க, அதுல ஏதாவது செய்தியில மூலமா வசனம் மூலமா விசாரிப்பார். ஸ்தோத்திரம். டிவில ஏதாவது செய்தி கேட்டிருக்கும் போது அதன் மூலமா விசாரிப்பார். ஏதோ ஒரு வழியில கண்டிப்பாக உங்களுடைய கவலைகளிலே, உங்களுடைய துக்கங்களிலே, உங்களுடைய வேதனையில, உங்களுடைய மன போராட்டத்துல கண்டிப்பாக கர்த்தர் உங்களை இந்த இருபத்தி நாலாவது ஆண்டு முழுசும் விசாரித்திருப்பார். ஆமேனா இல்லையா? அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அந்த சூழ்நிலைக்கு போனவங்களுக்கு தான் தெரியும். ஸ்தோத்திரம். போனா தானே தெரியும், போகாம எப்படி தெரியும்? அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. கண்டிப்பாக விசாரிக்கிறார் என்று சொன்னால் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் கூட, அதனால தான் பாடணும், விட்டு விலகிடாமல். ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கூட வந்தீர். ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. கைவிடாமல் விட்டு
Yeah.